வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. பெரியபாளையம் அருகே தாமரைப்பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலின் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து அம்மனை வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தாமரைப்பாக்கம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த மாதம் 28ஆம் தேதி தீமிதி திருவிழா தொடங்கி கங்கையம்மனுக்கு கூழ்வார்த்தல், கரக ஊர்வலம், வேப்பிலை சாத்துதல், நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு விதமான சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி ஹோமம், கிராம தேவதை பொன்னியம்மனுக்கு ஊர் கூடி பொங்கல் வைத்தல், பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. 6ஆம் தேதி ஸ்ரீ கங்கையம்மனுக்கு பால் அபிஷேகம், மங்கள பூஜை, பக்தி பஜனை, ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவின் நிறைவு நாளான நேற்று அம்மனுக்கு பால் அபிஷேகம், தீப ஆராதனை, கங்கையம்மனுக்கு பொங்கல் வைத்தல், சிலை எடுத்து வருதல், சிலை கிரகம் எடுத்து வருதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் விரதம் இருந்து காப்பு கட்டிய 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடி உடல் முழுவதும் சந்தனம், மலர்கள் அலங்காரத்துடன் பக்தர்கள் ஸ்ரீ கங்கை அம்மனை புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கோவிலின் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் ஒருவருக்கு பின் ஒருவர் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. இரவு திரைப்பட பாடகர் பாலாவின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Yeah.